இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 5 2025 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 21ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு 9:28 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். தம்பதியர்களுக்குள் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளி உணவுகளில் குறைத்து உண்ணவும். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். மொத்தத்தில் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். கிருத்திகை நட்சத்திரம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷபராசி நண்பர்களே, திறமைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். சேமிப்பு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மொத்தத்தில் இன்று நன்மைகள் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் அறிமுகங்கள் ஏற்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மிதுனராசி நண்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றியும் உலக வாழ்க்கை பற்றியும் புரிதல் மேம்படும். உபரி வருமான முயற்சிகள் மேம்படும். எண்ணிய பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபார நிமித்தமான ரகசியங்கள் பகிராமல் இருப்பது நல்லது. பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று போட்டிகள் நிறைந்த நாள்.
மிருகசீஷ நட்சத்திரம் வரவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் முயற்சிகள் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரம் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நண்பர்களே, உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். நிபுணர்களின் ஆலோசனைகளை புரிதல் ஏற்படுத்தும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று அச்சம் மறையும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நண்பர்களே, குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். புதிய முயற்சிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாகவே கிடைக்கும். எதிர்பார்த்த வரவுகள் இழுபறியாக கிடைக்கும். பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். மற்றவர்களின் செயல்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மொத்தத்தில் இன்று பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரம் இழுபறியான நாள். உத்திரம் நட்சத்திரம் கவனம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களே, திறமைக்குண்டான பாராட்டுகள் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். தனம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் பாராட்டுகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த சஞ்சலம் விலகும். கொடுக்கல் வாங்கலில் திடீர் மாற்றம் ஏற்படும். எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். செயல்களில் இருந்து வந்த தடைகள் மறையும். உடல் அளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தந்தை வழி தொழில் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உருவாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மொத்தத்தில் இன்று தனம் நிறைந்த நாள்.
சித்திரை நட்சத்திரம் புரிதல்கள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரம் தடைகள் மறையும். விசாக நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சகராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில் இருந்து வந்த மந்த தன்மை குறையும். மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். சிந்தனைகளின் போக்கில் மாற்றங்கள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று நிம்மதி நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். அனுசம் நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, சில அனுபவம் மூலம் சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். தனம் தொடர்பான நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். கல்வி சார்ந்த துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான பணிகளில் எண்ணங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் புதுமைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உடன் இருப்பவர்களால் நிம்மதி ஏற்படும். மொத்தத்தில் இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். பூராடம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் புதுமையான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி நண்பர்களே, மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பனிப்போர் விலகும். விளையாட்டுப் போட்டிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். சகோதரர்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். நிதி நிலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். மொத்தத்தில் இன்று உற்சாகம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். திருவோணம் நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரம் நெருக்கடிகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்பராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சு திறமைகள் மூலம் காரிய சித்தி உண்டாகும். மொத்தத்தில் இன்று பிரீதி நிறைந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரம் தெளிவு பிறக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் காரியசித்தி உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மீனராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் புதுவிதமான யுக்திகளை கையாள்வீர்கள். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு மேம்படும். அரசு சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். மனதில் எதிர்கால நிமித்தமான புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக செயல்பட வேண்டும். மொத்தத்தில் இன்று ஆக்கப்பூர்வமான நாள். பூரட்டாதி நட்சத்திரம் அனுபவம் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் சிந்தனைகள் பிறக்கும். ரேவதி நட்சத்திரம் பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.